கத்திரிக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வெந்தயமும் கடுகும் போட்டு தாளிச்சிட்டு பொரிஞ்சோன்னே மீடியம் சைஸ் வெங்காயம் பண்ணியிருக்கேன். அதோட சேர்த்து கருவேப்பிலையும் போட்டேன். ஒரு வெந்தயமும் ஜீரகமும் போட்டு தாளிச்சிருக்கேன், கடுகு போடலை. இது இப்போது நான் கத்திரிக்காயை நாலு நாலு நீட்டை பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கத்திரிக்காயை நாலு நாலு பீஸாக. இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை கொஞ்சம் அரைச்சி கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதோட இந்த ரெண்டு தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு இப்போது அந்த தேங்காய், தக்காளி, மிளகு, ஜீரகம் அரைச்சதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு லெமன் சைஸு புளி நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரையும் ஊற்றி கழுவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து கொதிக்க வைக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு போகணும் மிளகாத்தூள் பச்சை வாசனையெல்லாம். அதனால் இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிளகாத்தூள் பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதனால் கொஞ்ச நேரம் கொதித்தாலே போதும். புடலங்காய் வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். புடலங்காவை இதுமாரி தோல் சீவி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு கத்திரிக்காயெலாம் நல்லா வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சோன்னே புடலங்காயை அப்படி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அதில் போட்டு வாசனை போகிற வரைக்கும் இது எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு அந்த புடலங்காய்க்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூனு பெருஞ்சீரகம் வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புடலங்காய் நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ அரைச்ச தேங்காய் பெருஞ்சீரகத்தை ஊ பச்சை மிளகா அதை ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். புடலங்காய் நல்லா வெந்துட்டு பருப்பும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். ஒரு புளி கத்திரிக்காய் புளிக்குழம்பும் ஒரு புடலங்காய் கூட்டும் ரெடி. இதோட சுட்ட அப்பளமும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.